விநாயகரோட வெட்டப்பட்ட உண்மையான தலையை பார்க்கணும்னா இந்த குகைக்கு போங்க. உண்மையான விநாயகர் தலையை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும்னா ஓம் கணேஷான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. உத்தரகாண்ட் மலை பகுதிகளில் தான் இந்த குகை அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப தெய்வீகமான குகையும் ரொம்ப மர்மமான குகையும் இருக்கு. இந்த குகைக்குள்ள தான் விநாயகரோட தலையே இருக்கு. இந்த குகையை பாதாள புவனேஸ்வரர் குகை அப்படின்னு சொல்லுவாங்க. 90 அடி ஆழத்துல இந்த குகைக்குள்ள ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் முழுக்க தானா சுயம்பா உருவான பல கடவுள் சிலைகள் இருக்கு. அது எதுவுமே கைப்படாம அதுவா தானா உருவான சிலை இருக்கு. அதை பார்க்கும்போதே சத்தியமா கூஸ் பம்ப்ஸ் தான் ஆகும். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிலை தான், அதாவது ஒரு பாறை தான் விநாயகரோட தலையா இருக்கு. புராண கதைகள் படி விநாயகரோட தலையை சிவன் வெட்டிடுவார். அப்படி வெட்டப்பட்ட இடமா தான் இந்த இடம் இருக்கு. இப்படி வெட்டப்பட்ட தலை விழுந்த இடமா தான் இந்த குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள இன்னமும் விநாயகரோட தலை இருக்கு. நீங்க உள்ள போனீங்கன்னா அந்த விநாயகரோட தும்பிக்கையோட அந்த பாறை இருக்கிறதுலையும் உத்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட கண்ணு இருக்கிறதையும் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். விநாயகர் தலையை வெட்டின பிறகு அவருக்கு வேற ஒரு தலையை வச்சிருவாங்க. ஆனால் அப்படி வெட்டப்பட்ட தலை இங்கே விழுந்து அது ஒரு பாறையா மாதிரி இருக்கு. ஸோ அந்த பாறையை உடைச்சா உள்ள உண்மையான விநாயகர் தலை இருக்குமா?